எத்தனை தடியடிகள், எத்தனை எத்தனை தடியடிகள், எண்ணிலடங்கா கசையடிகள், இப்படியே கழிந்தன நம் நாட்டின் பல நொடிகள். இருப்பினும் அந்நியரிடமிருந்து நம் நாட்டின் தன்னிலை மீட்ட தலைவர்கள் என்றென்றும் ஏராளம். அதில் நம் நாட்டின் முதல் துணை பிரதமராகவும் நம் நாட்டின் முதல் உள்துறை அமைச்சராகவும் பணிபுரிந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை பற்றி சிறிது நேரம் உங்களுடன் உரைக்க வந்துள்ளது தகடூரின் தங்கப்பிள்ளை, உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை சி யுவசங்கர். ஏழு தூக்கி பள்ளி கல்லூரியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகின்றான். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால தமிழினத்தில் எதிர்நீச்சல் போட்டு, எதிர்கால தமிழினத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட மேதமை புரிந்திட. நடுவரவர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, எம்மை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள் ஆகட்டும் என்று சொல்லி தலைப்பிற்குள் நுழைகின்றேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. இவரது உடலானது இரும்பினை போல வலிமையானதும் அல்ல, இரும்பினை போல வலிமையானதும் அல்ல, மலைகளைப் போல திண்மையானதும் அல்ல. ஆனாலும் இவர்தான் இந்தியாவின் இரும்பு மனிதர். நாட்டில் நடைபெற்ற பல குற்றங்களை தாம் கையில் எடுத்த சட்டங்கள் மூலம் மட்டுமல்லாமல் தாம் நிறைவேற்றிய பல்வேறு திட்டங்களின் மூலமாகவும் சரி செய்தவர். நாட்டில் சர்க்கார் என்ற சொல்லானது நம் நாட்டு மக்களிடையே புழக்கத்திற்கு வரும் முன்னரே சர்தார் என போற்றப்பட்ட ஒரு மனிதர் உண்டென்றால் அது இவர் மட்டும்தான். சர்தார் என்றால் சிறந்த ஆட்சி தலைவர் என்பது பொருளாகும். வெளிநாட்டிலிருந்து வந்த அந்நியர்கள் நம் நாட்டில் வசிப்பதற்காக அவர்கள் வசிக்கும் வரை அவர்கள்தான் நம்மிடத்தில் வரி செலுத்த வேண்டியதாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் மாற்றாக அவர்கள் இங்கு வசிக்கும் வரை நம் மக்கள் தான் அவர்களிடம் வரி செலுத்தி கொண்டிருந்தார்கள். இம்மா மாற்ற முறையின் காரணமாக ஆங்கிலேயர்கள் செழுமையுற்றார்கள், நம் நாட்டு மக்கள் வறுமையுற்றார்கள். வரி என்ற காரணத்தால் வறுமையுற்ற நம் நாட்டு மக்களுக்காக வரிகொடா இயக்கத்தினை தோற்றுவித்து வரிகொடா இயக்கத்தை தோற்றுவித்து வரியின்மையை அமல் செய்து நம் நாட்டு மக்களுக்கு பசியின்மையை காட்டியவர் சர்தார் வல்லபாய் வல்லபாய் பட்டேல் அவர்கள். இது மட்டுமா? நம் நாட்டின் பிரதமராகும் தகுதி இவருக்கு இருந்தாலும் காந்திய கொள்கையின் மீது அளவற்ற பற்றின் காரணமாக காந்தி கூறிய ஒற்றை சொல்லிற்காக பிரதமர் பதவி ஏதும் வேண்டாம், நான் துணை பிரதமராகவே இருக்கின்றேன் என்று ஒப்புக்கொண்டவர். முதல் துணை பிரதமராகவும் முதல் உள்துறை அமைச்சராகவும் பணிபுரிந்த இவர் நம் நாட்டில் சென்னை மாகாணம் போன்று சென்னை மாகாணம் போன்று அங்கம், பங்கம், கலிங்கம், மாலிகம் என பல்வேறு மாகாணங்களாய் பிரிக்கி பிரித்து பார்க்கப்பட்ட சுமார் ஐநூத்தி அறுபத்தஞ்சு மாகாணங்களை தன் ஆளுமை மிக்க ஆற்றலால் ஒருங்கிணைத்தவர். ஒன்றுபடுத்தவே முடியாத மாகாணங்களை ஒன்றிணைத்ததால் இரும்பு மனிதர் என்று மக்களிடையே போற்றப்பட்டார். வலிமை மிக்க ஆற்றலால், அதாவது வலிமை இல்லை என்றால் நம்பிக்கையானது அதன் தன்மையை இழந்துவிடும் என்று கூறியது மட்டுமல்லாமல் தனது இரும்பினை போன்ற வலிமை மிக்க ஆற்றலால் ஒற்றுமைப்படாத மாகாணங்களை கூட ஒற்றுமைப்படுத்தியதால் தான் இவருடைய பிறந்த நாளை நாம் ஒற்றுமை தினமாக கொண்டாடி வருகின்றோம். ஆயிரம் ஆயிரம் செல்வங்களை இழந்தாலும் ஆயிரம் ஆயிரம் செல்வங்களை இழந்தாலும் நம் மனதை நொறுக்கும் பல நிகழ்வுகள் நடந்தாலும் சிரித்து கொண்டே இருக்க வேண்டும், சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். கடவுளையும் நம் நாம் செய்த சத்தியத்தையும் நம்பி என்று கூறியவர். அதனால்தான் சொல்கின்றேன், காலங்கள் கரைந்தாலும் காலங்கள் கரைந்தாலும் மேகங்கள் மறைந்தாலும் காலம் உள்ளவரை மட்டுமல்ல நாம் சாகும் வரை போற்றிடுவோம் சர்க்காரே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை சி யுவசங்கர். நன்றி, வணக்கம்.